அன்பு மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை என் புத்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. தமிழ் திருமகனை மனதிலே பதித்து நெஞ்சினில் பதித்து உளமுருகி துதித்திட இன்பம் வந்து சேரும். சகல செல்வங்களும் வந்தடையும். வினைகள் யாவும் கைகூடி வரும். அருள் நிறைந்த முருக கவசத்தினை அடியேனும் ஓதிடவே. அடியேனின் துயர் தீர்க்க எங்கும் நிறைந்த பரபிரம்ம குமரனே அடி சேர்ந்து பணிந்திட யாவும் நலமாகவே. சக்தியின் மைந்தனே ஏழில் வணங்கிட சரவண பவனாரின் அருளும் கிடைக்குமே. செங்கதிர்வேலனின் பாதத்தை தொழுதிட சதங்கையொலிகளும் கீதம் பாடிடும். என் மனமும் அதன் நோடேயாடிடும். சக்தியின் புதல்வா கார்த்திகை உருவனே வருக வருக உடனே வருக. ஞான தமையனே முக்கனின் திருமகனே வருக வருக உடனே வருக. மந்திர தந்திர முதல்வா வருக. ஆறு முகம் கொண்ட ஐயனே வருக. கந்த மணம் கமழும் கதிர்வேலனே வருக. குரமகள் நேசனே நித்தமும் வருக. நீருடன் மாலையும் அணிந்தோன் வருக. வரையில் இருந்து வருக வருக. சரவண பவ என்னும் மந்திரமே வருக. ரவண பவச தந்திரமே வருக. வனபவசர காந்தமே வருக. நபவசரவ மறையே வருக.
பவசரணவ அலையே வருக. சசரண பவ சரணம் சரணம் ரா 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 வனபவ சரணம் வா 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 ந பவ சரணம் நா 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 பவ சரவ சரணம் பா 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 வசர வன பவ சரணம் சரணம் வா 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 சரவண பவனே சரணம் சரணம். அசுரன் மனம் கெடுக்கும் சூரனே வருக. பன்னிரு கைகளும் பன்னிரு ஆயுதம் வேலொடு மயிலும் பாம்பும் கொண்டே மறைபொருளின் மூலமும் கொண்ட தலைவனே வருக வருக. கலங்கி நிற்கும் மனதனை காத்திட வருக. மந்திர தந்திரம் என்னை விட்டோடிட நோயும் கண் பார்வையும் நொடியினில் பொடிபாட அடியேன் துயரம் அடியோடு ஓடிட வருக வருக விரைந்து வருக. ஆறு முகமும் பன்னிரு கண்ணும் கடைக்கண் பார்வைப்பட விலகிடும் தொல்லைகள் எனக்கில்லை எந்த பயமும் நீ என்னுடன் இருக்க. பில்லியும் சூன்யமும் வேலனை நடுங்கிடும் எதிரியும் பாதம் பணிய வைத்திடுமே. யோகம் முதலா ஆசனம் யாவுமே மந்திர தந்திரம் இந்திரர் யாருமே நீருடன் கந்தமும் அணிந்தவனை கண்டால் சலங்கையுடன் இருக்கும் ஆறுமுகன் இடம் பணிந்தே தொல்லைகள் விரைவில் ஓடிடும். அழகினில் அழகனே மனத்திலும் மனமே நெஞ்சிலே கருணையும் தோளிலே வீரமும் பணிவும் துணிவும் ஒருங்கே நின்று பாசத்தலைமகன் மழலை செல்வமே வருக வருக எம்மிடம் வருக.
திருவடி சலங்கை ஓங்கி ஒலித்திட ஏவலும் பேயும் ஒண்டி ஒடுங்கிடும். வேலும் மயிலும் கண்டவுடனே துயரமும் துக்கமும் என்னை விட்டோடிடும். வருக வருக அடக்கியாளவே வருக. மந்திர தந்திர மாய வித்தையெல்லாம் உன் முன் பணிந்து பாதம் வணங்குமே. கிரீம் க்ளௌம் கௌம் கம் சரவண பவ சரணம் வரவரத வச மானய சரணம். மந்திர வார்த்தைகள் உனக்குள் அடைக்கலம். எந்த நாளிலும் உன்னை பணிந்திடுவேன். உன் திருவடி மனதிலே பதித்து பதித்தேன். என் மனம் முழுதும் உன்னையே நினைத்தேன். உயிரினில் கலந்தேன் முருகா சரணம். என் நீ என் மனதினில் இருந்திட ஏது தொல்லை. சரணம் சரணம் சக்தியிலே சரணம். அடியேன் கண்டேன் பேரொளி ஆற்றல் பஞ்சபூதமைந்த மைந்தனை கண்டேன். சக்தியின் சக்தியின் புதல்வனை புத்தியில் வீரத்தின் வீரனை நெஞ்சினில் பதித்தேன். பாதம் பணிந்தேன் கண்ணீரில் துளிர்த்தேன். என் மனதில் உன்னை காண கண் கோடி. காக்க காக்க என்னையும் காக்க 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 அடியேனை காக்க நித்தமும் நோக்குக என் மனம் நிலைக்க. பாவிகளை அடக்கி நல்ல வினை காத்து ஏவியவன் ஒழிய பணிவேன் காக்க. பொடி பொடியாக்கிட முருகா விரைவாய். கட கட கடவென கடந்து வருவாய். தட தட தடவென தடைகளை உடைப்பாய். விடு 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 என பூதங்கள் கெஞ்சிட உயிர் கொடு கொடு என பாவிகள் ஏங்கிட, ஒளி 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 என சூன்யங்கள் ஒளித்திட, வழி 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 என பூதங்கள் வழிவிட, ஓடு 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 என பாவிகள் ஓடிட, கல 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 என தேவர்கள் மகிழ்ந்திட, படு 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 என சூன்யங்கள் படுத்திட, ஆடு ஆடு என மனமும் ஆடிட, கிடு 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 என அசுரர்கள் நடுங்கிட, பல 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 என பன்னிரு ஆயுதம் பலவாக, சில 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 என ஆசுரங்கள் சிலவாக, நடு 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 என எதிரிகள் நடுங்கிட, கடு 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 என வீறு கொண்டெழுந்திட, பட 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 என கடுகு போல் புரிந்திட, விறு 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 என வேலனை விரைந்திடு. தூள் தூள் தூளாக எதிரிகள் போட்டிப்பட, எடு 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 என எதிரிகள் ஓட்டிட, பணிந்தோம் பணிந்தோம் என்று பணிவுடன் கந்தனின் பாதத்தில் பணிவோரே. வெற்றி வெற்றி என தேடும் கொண்டாடிட, முத்தமிழ் இறைவா முக்கண் புதல்வா எம்மையும் காக்க தடையற காக்க, புத்தியினை காத்து நல்வினை தருக, பார்வையை காத்து நல்லதை பார்த்திட, சொல்லையும் காத்து நல்லதை சொல்லிட, வினையினை காத்து நல்வினை புரிந்திட, சூழ்வினை அழித்து நல்லருள் புரிக, எதிரிகள் அழிய நல்லவை ஓங்கிட, கயவர்கள் ஒளிந்திட காத்து நின்றிடு. வளம் பெற காப்பாய் நலம் பெற காப்பாய், அழகிய முகமும் கண்டு களித்திட, நோயும் தீர்ந்திட நலமும் பெற்றிட, பயந்த உள்ளமும் வீரம் ஓங்கிட, வெற்றி வேலனே வீரவேலனே எம்மையாட்கொண்ட கருணை கடலே, புண்ணியம் கிட்டும் என் மனம் நினைத்திடும் பாவம் ஓடும் நலமும் ஓடும் என்னை தேடி நலமும் நாடும் எங்கும் உன் பெயர் ஒலித்திடவே. நல்லவனை சூழும் உன் பாதம் பணிந்திட பிறவி பயனே உன்னை கண்டேன் சரணடைந்தேனே. சரணாகதியே என்னை ஏவிய ஏவல்களும் விட்டதே, எதிரிகளும் அங்கே பொடி பொடியானதே. அழித்திட வந்தவர்கள் அழிந்திட்டு போனரே. கொல்லி கண்ணும் கோட்டான் கண்ணும் உற்றார் கண்ணும் ஊரார் கண்ணும் பேய்கள் கண்ணும் பிசாசு கண்ணும் விலகி ஓடி அழிந்து ஒளிந்ததே. நின் கருணையினால் நல்வாழ்வும் எனக்கு வந்ததே, ஆனந்தம் ஆனந்தம் வந்ததே. கிடைத்தன யாவும் நிலைத்து நின்றிட, அழிந்தன யாவும் ஒளிந்து அழிந்திட, பெற்றன யாவும் நின் கருணையால் விலகின யாவும் நின் வினையினாலே வருவன யாவும் நின் மனம் போலே. அழியும் உடலே அழியா நினைவே, உயிர் பிரி நேரமும் உன்னையே நினைக்கும் பேரானந்த நினைவில் என்னையும் வைத்திடு. உன்னையே நினைத்திடும் உன்னையே துதித்திடும் உன் பெயர் ஒலித்திடும் இடத்தினில் கொடுத்திடு. முருகா முருகா உன்னடி சேர்ந்திட என் காலம் முடிந்த பின் உன்னுடன் சேரவே எனக்கு அருள்வாய், காத்து அருள்வாய். கூட்டி செல் என்னை உன்னோடு காலத்தின் முதல்வனே நீயே. ஊழ்வினை அறுத்து என்னையும் காத்து உன் கரம் பிடிக்க எனக்கருள் புரிவாய். என் கரம் பிடித்தே என்னையும் கூட்டிச் செல் உன்னிடம் நானே அடைக்கலமாகவே. மாயை வாழ்வெல்லாம் மாயமாய் சென்றிட சரவண பவ என நாளும் துதிப்பேன். குழந்தையாய் என்னை கூட்டிச் செல் முருகா. கலங்கிடும் வினையே கலங்கிடேன் நானே. உள்ளத்தில் நீ இருந்தால் என்னை என்ன செய்திடும். ஊழ்வினையாவும் எது எல்லையில் ஓடிடும். சென்றது சென்றது கெட்டவை யாவுமே நின்றது நின்றது உன் நினைவு நின்றது. உன்னை நினைக்காமல் வழியும் இல்லையே, நீ நான் உன்னை மறப்பேனோ உன் பாதம் சேர்வேனோ. குன்றிலிருக்கும் குமரா என்னை விட்டு விடாதே. சீரிய ஒழுக்கமும் சிந்தையில் நிறைந்த கனவிலும் நனவிலும் உன் பெயர் ஓதிட எனக்கருள் புரிவாய். உன்னையும் நினைத்திட நீயே மறைப்பொருள், நீயே அருள் பொருள், நீயே ஐம்பொருள், நீயே பரம்பொருள், நீயே சரணாகதி, நீயே எல்லாம் எல்லாம் நீயே. கண்டேன் உன்னை ஞான கண்ணால், வைத்தேன் மனதில் பெற்றேன் அருளை. இனி எனக்கு ஏது தொல்லை? துணிந்து நடப்பேன் பயத்தையும் மறுப்பேன், எண்ணிய யாவும் செயல்பட முனைவேன். அன்புடன் இருந்தே அருளினை பெறுவேன், பணிவுடன் இருந்தே பாதத்தை தொழுவேன். ஒழுக்கத்தை நாளும் போற்றி வணங்கி நல்லதை செய்தே நல்வினை முருகா. யாரும் போற்றிட பலவும் தூற்றிட கண்டு கொள்ளாமல் உன்னையே நினைப்பேன், நெஞ்சினில் பதிப்பேன். துணிவுடன் நிமிர்ந்து பாரினை வென்று உன்னிடம் கொடுத்து அருள்வாய் அருள்வாய் இவையாவும் அருள்வாய் என் குல குருவே. மகிழ்வுடன் நானும் நித்தமும் பாடுவேன், தள்ளாடும் வயதிலும் என்னை காப்பாய். உன்னை நினைத்து நாளும் மகிழ எனக்கருள் புரிவாய் முருகா குமரா சரவண பவனே கந்தாவேலா. எதிரிகள் ஓடினர் ஏவல்கள் பணிந்தன, சூன்யமும் பொடி பொடி ஆகவே போயின. துன்பங்கள் விலகின தொல்லைகள் தீர்ந்தன, உன்னையே சரணா கதியாக அடைந்தேன். அதற்கும் நீயே அருள் புரி தெய்வமே. உன்னருளாலே உன் பாதம் பணிந்தே உனக்குள் இருப்பேன், எனக்கும் வழி கொடு மழலை சொல்லிலும் முத்தமிழ் அமுதிலும் நல்லோர் மனதிலும் குடிகொண்ட மனமே அருள் புரிவாய் சரணம். கந்தா சரணம், முருகா சரணம், சண்முகா சரணம், சரணம் சரணம் சித்தனே சரணம், முக்கண் மைந்தனே சரணம் சரணம். எல்லையில்லா ஆனந்த ரூபனே ஞான வடிவே என்னுடன் சரணம். பாதம் பணிந்தே வணங்கிட்டேன் சரணம் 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 சண்முகா சரணம். சரணம் சரணம். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் அடியேன் செய்த சகல பிழைகளையும் குற்றங்களையும் பொறுத்து காத்து அருள்வாய் குமரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்தியின் மைந்தனே அரோகரா, கணேசனின் தம்பியே அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.